போற்றியோம் நமசிவாய அருள்மிகு அம்பளவான பெருமான் இன்னருளாலும் சாந்தலிக்கப் பெருமான் தன்னருளாலும் குருவருளாலும் இன்றைய நாள் இனிய நாளாக அமையவும் எடுக்கும் செயல்கள் அனைத்திலேயும் வெற்றியும் நிறைவும் மகிழ்ச்சியும் திகழவும் இறைகளுடைய வேண்டியும் பேரூர் உதகை உதவை ஆதீனங்களிலும் தவநெறி சாலையிலும் நடைபெறும் காலை மாலை வழிபாடுகள் தெருமுறை முற்றோதல் தாண்டக விண்ணப்பம் அண்ணம்பாளிப்பு ஆகியவற்றிலும் கலந்து குருவருளும் திருவருளும் பெற வேண்டியும் நிறைவு செய்கின்றோம் காவாய் நகத்திலடைய போற்றி கைல மலையானே போற்றி போற்றி தன்கடனடி ஏனையும் தாங்குதல் எண்கடன் பணி செய்து கிடப்பது திருச்சிற்றம் என ஓதி துதித்து நிறைவு செய்கின்றோம் இரண்டு கைகளையும் உச்சிக்கு மேல குவித்து வணங்கிக் கொள்ளுகின்றோம் உள்ளங்கைய கண்கள் மேல் வைத்து உள்வாங்கிக் கொள்ளுகின்றோம் உடல் முழுவதும் வருடி வலது உள்ளங்கையை பார்த்து நிறைவு செய்கின்றோம் திருச்சிற்றம்பலம்